ஓம் சாய்ராம். வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு இதை செய்யுங்க, உங்களுடைய கடன் தீருங்க. கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தாங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கடனே அடைக்க முடியாத நிலைமை இருந்தால் கூட சரி, இந்த பரிகாரங்களை செய்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடனை அடைத்துவிட்டு நீங்கள் செல்வ செழிப்புடன் வாழ முடியும். அந்தளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மள பல பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை, எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி பணம் கையில் தங்குறது இல்லை, எப்போ பார்த்தாலும் கடன் தொல்லை இருக்குங்க. இதுலேயும் சில பேர்லாம் இருப்பாங்க, ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கி அந்த கடனை அடைப்பாங்க. அப்படிப்பட்ட கடன் சுமையால் அவதிப்படுபவர்கள் கூட உங்களுடைய கடனை எளிதாக அடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு மிக சிறப்பான அளவில் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. பன்னெண்டாம் தேதி வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுக்கு உகந்த ஏகாதசி திதி தொடங்கும் நாளாக வந்திருக்கு. இந்த விஜய ஏகாதசி நன்னாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய ஆன்மீக பரிகாரம் உங்களுடைய தலைவிதியை மாற்றும் அளவுக்கு வலிமை கொண்டதுங்க. சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பரிகாரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானவை, ஆனால் உங்களுக்கு மிக மிக அதிக அளவில் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் சரி நம்பிக்கையுடன் செய்யுங்கள். நம்பிக்கையுடன் செய்தால் மட்டும்தான் எந்த ஒரு பரிகாரமே வந்து பார்த்திங்கன்னா பலன் கொடுக்கும். அதனால் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரங்களை செய்யுங்கள். பரிகாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த பரிகாரத்தை சில பொருட்கள்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து அந்த பரிகாரங்களை உங்களால் தெளிவான முறையில் ஒரு எதுக்காக பண்ணுறோங்கிற ஒரு தெளிவோடு செய்ய முடியும். ஓகேங்களா? இந்த பரிகாரத்தை வந்து ப பயன்படுத்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்புங்க. கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா பரிகாரத்துக்குமே பயன்படுத்துவோம். எதுக்காகனா இது கடலில் பிறந்தது, மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அம்சம் கொண்டது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த கல்லுப்பு. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானோட அம்சங்க. சரிங்களா? உங்கள் வீட்டிற்கு மங்களத்தையும் செல்வத்தையும் ஈர்த்து தரக்கூடிய முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் இருக்குங்க. அதனால தான் யாராச்சும் எந்த லிஸ்ட்டு போட்டாலும் சரி ஃபஸ்ட்டு வந்து மஞ்சளை தான் ஆரம்பிப்பாங்க. அதுக்கடுத்தபடியாக நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இருக்கும் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன ஆகர்ஷண சக்தி இருக்கும். ஏன்னா இது குபேரருக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு வாசனை பொருள். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டிற்கு பண வரவை ஈர்க்கும் ஆகர்ஷண சக்தி கொண்டதால் இந்த பொருளையும் பயன்படுத்தும் போது நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு ரொம்பவே சக்தி ஜாஸ்தியாயிடும். அதனால் இந்த மூன்று பொருட்களை வைத்து செய்யக்கூடிய சரியாக செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை நீக்கி செல்வ செழிப்பை உண்டாக்கும். சரிங்களா? சரி, இப்போ வந்து இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு ஒரு கண்ணாடி கிண்ணம், அதாவது கண்ணாடி பவுலு இல்லைன்னா ஒரு சிறிய மண் சட்டி வேண்டும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணீங்கன்னா வியாழக்கிழமை அன்றைக்கு காலை அல்லது மாலை வேளையில் ஒரு நல்ல நேரமாக எடுத்துங்க. அந்த காலை அல்லது மாலை வேளையில் அந்த கிண்ணத்தில் நிறைய கல்லுப்பு போட்டுருங்க. சரிங்களா? அந்த கல்லுப்புக்கு மேலே ஒரு சின்ன மஞ்சள் துண்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மஞ்சள் துண்டு, அது விரலி மஞ்சளாக இருக்கலாம், கிழங்கு மஞ்சளாக இருக்கலாம். முடிஞ்சவங்க விரலி மஞ்சள் யூஸ் பண்ணுங்கள். அந்த விரலி மஞ்சளை வந்து ஒரு துண்டு அதை வச்சுட்டு அது கூடவே ஒரு ரூபாய் நாணயத்தை வையுங்கள். அது ஒரு ரூபாய் நாணயமாக இருக்கலாம், ஐந்து ரூபாய் நாணயமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி அந்த நாணயத்தை வச்சுங்க. என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு பவுலு பவுலில் வந்து கல்லுப்பு போடுறோம் ஃபுல்லாக நிறைய வரைக்கும். அதுக்கு மேலே வந்து ஒரு துண்டு மஞ்சளும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைக்கிறோம். சரிங்களா? இதை உங்களுடைய வீட்டின் பூஜை அறையிலதோ ஃபஸ்ட்டு வந்து இதை என்ன பண்ணீங்கன்னா, இதை வந்து உங்களோட வீட்டோட பூஜை அறையில் வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்திலையும் உங்கள் இஷ்ட தெய்வத்திலையும் உங்களுடைய உங்கள் பூஜையில் இருக்கிற எல்லா தெய்வங்களிலுமே என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும், எங்கள் வீட்டுக்கு நல்ல வருமானம் வர வேண்டும் அப்படின்ட்டு மனதார உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிட்டு இதை வந்து உங்கள் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா, கொஞ்ச நேரம் கழித்து இதை வந்து உங்களுடைய பூஜை அறையிலே வைக்கிறதா இருந்தாலும் சரி வச்சுக்கலாம், இல்லது பணம் வைக்கிற பீரோ மேலே இருக்குது பார்த்தீங்களா, டாப்பில், அங்கே வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? நீங்கள் எங்கே வச்சாலும் சரி, பூஜை அறை அல்லது பீரோவின் மேலே எங்கே வச்சாலும் சரிதாங்க. சரிங்களா? இதை வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக அப்படியே அங்கேயே இருக்கட்டும். அதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா, அடுத்த வாரம் வியாழக்கிழமை இந்த உப்பை வந்து தண்ணீரில் கரைத்து விட்டு புதிய உப்பை மாற்ற வேண்டும். இப்படி செய்வதால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் விலகுங்க. சரிங்களா? இப்போ வந்து அந்த ஒரு ரூபாய் காசை வந்து நீங்கள் திரும்பவும் பீரோவில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை அதையே வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் சேமிப்பாக சேர்த்து வைப்பீங்களா உண்டியல் அந்த மாதிரி அதிலே வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். முடிஞ்சவங்க பீரோவில் வச்சுங்க, அது ரொம்ப நல்லது. இந்த மஞ்சள் தூளை வந்து நீங்கள் யாருடைய கால் படாத இடத்துலையும் போட்டு விடலாம். சரிங்களா? இப்படி வந்து நீங்கள் வார வாரம் செய்யும்போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி உங்கள் வீட்டிற்கு செல்வ கடாட்சம் மேலும் மேலும் பெருகிட்டே இருக்குங்க. இது ஒரு முக்கியமான பரிகாரம். அடுத்ததாக நீங்கள் வியாழக்கிழமை அன்றைக்கு மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு, இன்னொன்று வழிபாடு என்னென்னா, ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துங்க. சரிங்களா? அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போடுங்கள். சரிங்களா? இதுக்கடுத்து பஞ்சுத்திரி தீபம் போட்டு அதை வீட்டோட வடக்கு, அதாவது குபேர திசை இருக்குல்ல, வடக்கு திசை நோக்கி வையுங்கள். வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னா, நீங்களும் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக அப்படிங்கிற, இப்போ நான் வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன், இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்கள். சரிங்களா? வியாழக்கிழமை அன்றைக்கு ஏகாதசி தொடங்கும் வேளையில் இந்த தீபம் ஏற்றுவது உங்கள் வீட்டிற்கு குபேர யோகத்தை கொண்டு வந்து தரும். சரிங்களா? அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரம் இது. அதாவது வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை செய்யணும். சரிங்களா?
இந்த ரெண்டு பரிகாரங்கள் செய்தாலே போதும், உங்கள் வீட்டில் இத்தனை நாட்களாக இருந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி உங்கள் வீட்டிற்கு செல்வ கடாட்சம் மேலும் மேலும் வந்துக்கிட்டே இருக்குங்க. சரிங்களா? அதே போல் வியாழக்கிழமை பன்னெண்டாம் தேதி நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்களும் சிலது இருக்குது. ஏன்னா செய்யறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடாதுன்னு செஞ்சிங்கன்னா அந்த பலன் இருக்காது. சரிங்களா? அதனால் வியாழக்கிழமை அன்றைக்கு பன்னெண்டாம் தேதி நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் பார்த்திங்கன்னா, அன்றைய தினம் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் யாரிடமும் கடன் வாங்கவோ அல்லது கடனாக பணத்தை கொடுக்கவே வேண்டாம். முக்கியமாக சாயந்தர நேரத்தில் வந்து நீங்கள் இந்த தப்பை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சரிங்களா? யார்கிட்டையும் கடனும் வாங்கிடாதீங்க, கடனும் கொடுத்துடாதீங்க. அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு முடிந்தவர்கள் ஒரு ஏழைக்கு யாராச்சும் சாப்பாடுன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு வாழைப்பழத்தை தானமாக வழங்குங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவோட ஆசியை பெற்றுத்தரும். இந்த பரிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் சக்தி வாய்ந்தவை. இந்த பரிகாரத்தை நிறைய பேர் செஞ்சு அவங்க வாழ்க்கையில் நல்ல நன்மைக்கு வந்திருக்காங்கங்க. அதனால் வரக்கூடிய பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை இன்றைக்கு இந்த ரெண்டு பரிகாரத்தை செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வ கடாட்சம் மிகப்பெரிய அளவில் வந்து சேரும். இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்ட நீங்கள் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. கண்டிப்பாக இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றினா உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.